ஜெஃப்ரி, நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் சில பேர் உங்கள்ட்ட இந்த தகவலை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். தயவுசெய்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேர்க்கை சரியில்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், சேத்துல அந்த பூ விழுந்துச்சுன்னா அந்த பூவும் சேராதான் பார்க்கப்படும். நீங்க எப்போ சௌந்தர்யா கூட நீங்க சேர ஆரம்பிச்சிங்களோ அப்பவே உங்களுக்கான அந்த டாப் 3க்கான இடம் வந்து இல்லாம போச்சு. அதற்கு முதல் மக்களுக்கு பிடித்த நபர்கள்ல மக்கள் அதிகம் எதிர்பார்த்த நபர்கள் முதலாவது வாரம் ரெண்டாவது வாரம் வரைக்கும் முத்துக்குமரன், ரவீந்திர சார் அவர்கள் போனதுக்கு அப்புறம் முத்துக்குமரன் ஜெஃப்ரி அப்படின்ற ரீதியில பார்வை இருந்தது. முத்து நேர்மையா உண்மையா இந்த ஷோக்கு இருந்தாரு, டெடிகேட்டடா இருந்தாரு, அவர் எதுக்கு வந்தாரோ அதை பண்ணாரு. ஆனா நீங்க மூணாவது வீக்ல உங்களுடைய பாதையை மாத்திக்கிட்டீங்க. அதோட ஒரு நெகட்டிவிட்டி வந்தாலே தாங்க முடியாது சௌந்தர்யா. இன்னொரு நெகட்டிவிட்டி ஜாக்லின் வந்துச்சு. இந்த ரெண்டோடையும் நீங்க சேர்ந்து இந்த ரெண்டுமே உங்களுடைய கேமை இந்த 100 நாள் ஆட்டம் கண்டிப்பா நீங்க ஒரு டாப் 5க்குள்ள வந்திருக்க வேண்டிய நபர். உங்களுடைய ஆட்டத்தையும் உங்களுடைய அந்த சிந்தனையை கெடுத்தது இந்த ரெண்டு பேர், சரிங்களா? ஸோ நான் இதை வந்து இப்ப சொல்ல காரணம் என்னன்னா, இந்த 100 நாள் போனா பிரச்சனை இல்லை, இனிமேல் தான் பல நாட்கள் வரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில. அப்போ சேர்க்கை என்றது ரொம்ப முக்கியம். அது முத்து போன்ற நல்லவர்கள் இருக்காங்க, அறிவானவர், தெளிவானவர், பண்பானவர், நல்லவர், உண்மையான சகோதரன் அப்படின்ற ரீதியில முத்துக்குமரன் போன்ற நல்லவர் இருக்காங்க. சாச்சனா என்ற அந்த 20 வயசு பொண்ணுக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டியும் அந்த நல்ல குணங்களும் சௌந்தர்யா என்ற 30 வயது நபருக்கு இல்லை. நான் வயசை சொல்ல காரணம், அந்த சாச்சனா அந்த பிள்ளைக்கு இருக்கிற மேச்சூரிட்டியில 1% கூட சௌந்தர்யாவுக்கு இல்லை. நல்ல பழக்க வழக்கங்கள், அந்த உண்மையான அன்பு வந்து இல்லை. பொய் சௌந்தர்யாவனாலே போலி பித்தலாட்டம். ஸோ சாச்சனா இருக்காங்க. அடுத்தது சேது அண்ணா, எல்லாரையும் விட வழிகாட்டியா சேது அண்ணா இருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணா, முத்துக்குமரன் அவர்கள், சாச்சனா அவர்கள். வெளியில வந்து ஒருத்தருடைய நட்பை அன்பா இல்ல கனெக்டா இருக்கணும்னா இந்த 3 பேரையும் மட்டும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்துருங்க, பின்பற்றுங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த கேங்கு, கோவா கேங்கு, செல்ஃபி போடுறது, இது போடுறது அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள உங்களுக்கு வந்த எதிர்ப்பு வெளியிலும் வரும். இந்த எதிர்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனலா பாதிக்கும், காணாம போயிருவீங்க ஜெஃப்ரி, சரிங்களா? இந்த 100 நாள் விட்டு அது பிரச்சனை இல்லை, இனிமேல் வரப்போற 100 நாட்களை விடாம பார்த்துக்கொள்ளுங்க. இங்க என்னோட பேச்சு கேட்க வேணாம், உங்களுடைய அப்பா அம்மாவே சொல்லுவாங்க என்ன நடந்துச்சுன்னு, அட்லீஸ்ட் அதையாவது கேளுங்க. ஓகே, அடுத்தது வந்து இந்த வீடியோல நான் பேச வந்த விடயம், முத்துக்குமரன் அவர்களும் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களும் வச்சு செய்தாங்க இந்த போலி சௌந்தர்யாவை. இன்னொரு விடயம், இந்த ட்விட்டர்ல சோசியல் மீடியால போகுது கைதட்டல் 3 பேருக்கு வந்துச்சு அப்படின்னு. அங்க உண்மையாவே கைதட்டல் வந்தது முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் தீபக் அவர்களுக்கு வந்துச்சு. வேற எந்த போலிக்குமே வந்து வரையில, ரெக்கார்டட் சவுண்ட் மட்டும்தான், சரிங்களா? இது வழக்கமா நடக்கிறது தான். ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் அடுத்தது வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இந்த போலி சௌந்தர்யா அது எவ்வளவு தூரம் போலியா ஃபேக்கா நடந்திருக்கு அப்படி என்பதை வச்சு செஞ்சாங்க. இன்னைக்கு தரமா இருந்துச்சு. அதிலும் சேது அண்ணா அவர்கள் இங்க பக்கத்துல இருக்கிற நபர்கிட்ட வச்சிருக்கிற ஷர்ட்டே எங்கிட்ட வச்சுக்காதீங்க சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் கூஸ் பம்ப்ஸ், சரிங்களா? வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. அதை பற்றி ஒரு பார்வை ஒண்ணு. அடுத்தது இந்த விஷால் இப்படி எத்தனை பொண்ணுங்களை லவ் பண்றான் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு மரியாதையை கொடுக்காட்ட பாவம், சில பேருக்கு மரியாதையை கொடுத்தா அந்த மரியாதைக்கு மரியாதை இல்லை. சரி விடுங்க. சரி அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து பொண்ணுங்க கிட்டே சில கேள்வி ஒன்று, அன்ஷிதா, தர்ஷிகா, வேற என்ன லிஸ்ட்ல வெளியில என்ன ஒரு லிஸ்ட் இருக்காக்குமா, அந்த லிஸ்ட்ல உங்ககிட்ட கேட்க ஒரு விருப்பம் ஒன்று, அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து விஷால் விடயத்துல இருந்து வர்றேன். இந்த விஷால் வந்து இப்படி தர்ஷிகாவை கேமை கெடுத்தான், அன்ஷிதாவோட கேமை கெடுத்தான், அவன் உண்மையாலே கெடுத்து கொண்டு தான் இருக்கான். அவன் திறமை இல்லை, ஆக்கபூர் முத்துவை போல சிந்திக்க முடியாது, தீபக்கை போல ஜென்டில்மேனா இருக்க முடியாது, முத்துக்குமரன் தீபக் இவங்களை போல ஜென்டில்மேனா இருக்க முடியாது. அப்ப பொறுக்கித்தனம் பித்தலாட்டம் பண்ணணும், அவனுக்கு தெரிஞ்சது பொண்ணுங்களை ஏமாத்துறது. சரி அப்ப அவன் வந்து அதை பண்ணி கொண்டிருக்கான். சூடு சூடு போட்டாலும் என்டர்டெயின்மெண்ட் அவனுக்கு வராது. அவன் மேல குறை இருக்கு உண்மை. சரியா? நான் இது வந்து முதலாவது ஃபர்ஸ்ட் வீக்கே சொல்லிட்டேன் விஷாலை பத்தி, இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத நபர்கள் இந்த விஷாலும் ஒண்ணுதான் அப்படின்னு. வெளியில வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளான் இருக்க போது மார்க் my words. சரி அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து இந்த ஷோக்கு போன பொண்ணுங்களும் சரி, இந்த வெளியில இப்படி இந்த லவ் அண்ட் விழுகிற பொண்ணுங்க கிட்டயுமே வந்து நான் கேட்கிறேன், எவனோ ஒருத்தன் வந்து லவ் அன்பு அப்படின்னு சொல்லிக்குள்ள அவனை நம்புறீங்க. இந்த தர்ஷிகா அவர்களுக்கு இந்த பிக் பாஸ்ன்றது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பல லட்சம் பேர்ல இவங்களுக்கு கிடைச்சது. அதே போலதான் அன்சிதாவுக்கு, அவங்களுக்கு அந்த வீடு கட்டுற கனவு, பல நெகட்டிவிட்டியை தாண்டி தான் வந்திருக்காங்க. இவங்களுக்குன்னு நல்ல குடும்பம் இருக்கு, அப்பா அம்மா இருக்கு, கூட பிறந்தவங்க இருக்காங்க. அந்த கூட பிறந்தவங்க அந்த அப்பா அம்மா கொடுக்காத நம்பிக்கை, அந்த அன்பை இது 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 நடுவில் வந்த இதுக வந்து என்னத்தை கொடுத்துதுங்க? ஏன் வந்து விழுறீங்க? ஏன் வந்து நீங்களா நாசமா போறீங்க? கேம் விளையாட வந்தீங்க, 50 லட்சத்துக்கு வந்தீங்க, அதுல போக்கஸ்ல இருங்களேன். நான் வந்து தர்ஷிகா அன்ஷியாக்கு மட்டுமில்லை, இந்த உலகத்துல பல பேர் வந்து ஐயோ ஏமாத்திட்டான், ஐயோ இங்க பாரு இவன் இப்படி ஏமாத்துறான் அப்படின்னு அதை சொல்லிக்கொண்டு தெரியுறீங்கள, எல்லாருக்கிட்டையும் கொமனா தான் கேட்கிறேன். உங்களை நாயா பேயா கஷ்டப்பட்டு வளர்த்த அவங்களுடைய ஆசை ஒண்ணுமே இல்லை, என்னோட பொண்ணுக்கு தான் பொண்ணுக்கு தான் பாசத்தையும் ரத்தத்தையும் ஊட்டி வளர்த்த அப்பா அம்மா கூட பிறந்த அண்ணா அக்கா, அவங்க மீது இல்லாத அன்பு நடுவுல ஏதோ ஒண்ணு வரும், அது மேல என்னன்னு உங்களுக்கு வருது? என்னன்னு வருது? அப்ப நீங்க உங்க அப்பா அம்மாவை கழட்டி விடுறீங்கல்ல, அவங்களுக்கு துரோகம் பண்றீங்கல்ல, அவங்களுக்கு பாவம் பண்றீங்கல்ல. அப்படி பாவம் பண்றதுக்கு இன்னொருத்தன் பாவம் பண்ணா தப்பே இல்லை.
தப்பே இல்லை. உங்க மீது அவ்வளவு உயிரா இருந்தவங்களை நீங்க ஒரு நிமிஷம் சிந்திக்காம அவங்களோட உயிரை கொல்றீங்க. அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு போறீங்க. ஏதோ ஒன்று வரும் நடுவில், அதுதான் உலகம்னு போறீங்க. அப்ப நீங்க உங்க அப்பா அம்மாவை கைவிட்டா தப்பில்லை. ஆனா அவனை நம்பி போனா அவன் கைவிட்டா இல்லை அவன் ஏமாத்தினா அவன் இன்னொரு பொண்ணுக்கு போனா ஐயோ இப்படி பண்ணிட்டானே அப்படியா, என்னடா நியாயம் இது சார்? நெஞ்சு பொறுக்குது இல்லை சத்தியமா. பல நாள் இது ஒண்ணு, அப்பா அம்மாட்ட இல்லாத அன்பு நடுவில் வர்ற ஏதோ ஒண்ணு கிட்ட எப்படி வருது? அப்பா அம்மாக்காக இந்த ஷோக்கு வரைக்குள்ள இல்லை வாழ்க்கையை ஆரம்பிக்கக்குள்ள நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் குடும்பத்துக்காக வந்தேன், என் அப்பா அம்மாக்காக வந்தேன், என் அண்ணனுக்காக வந்தேன். அங்க நடுவில் ஒன்று வரும், அதுவே உலகம் என்று மாறும். என்னங்கிறா டேய்? ஸோ இது வந்து நான் விஷால் மேலே மட்டும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இது தெரிஞ்சு போகுது இல்லை, தாங்கள் எதுக்கு வந்து என்னை மறந்து போட்டு ஜஸ்டிகா அனுப்பிச்சு ஏதோ எல்லாம் பண்ணுதுகள்ல. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு வராதீங்கடா, தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்தாதீங்கடா, சரிங்களா? ஸோ அதுகளை வந்து நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் மீது ஒட்டுமொத்த பழியும் இல்லை. இதுங்கள் அதுகள்கிட்ட குடும்பத்துக்கு பண்ண துரோகத்துக்கு தலைகுனிய வச்சதுக்கு தான் இப்படி நடந்திருக்கு. அலட்டும் ரூமை பூட்டிக்கிட்டு. ஸோ இது வந்து பல மக்களோட ஒரு ஆதங்கம் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? நான் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அத்தனை பேர் வின் பண்ணியிருக்காங்க. முதல் நாளே நான் தெரிவு செய்வேன் யாரு என்ன அவங்களோட வரலாறு தெரியாம முதல் நாள் கிராண்ட் லான்ச்சில் இவர் தான் வின்னர் என்று சொல்லி போட்டு என்னுடைய பயணத்தை 100 நாள் பயணத்தை ஆரம்பிப்பேன். அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. நான் வந்து BB 4 Telugu, Bigg Boss 5 Tamil, BB Ultimate, Bigg Boss 6 Tamil, Bigg Boss 7 Tamil, அடுத்தது வந்து Bigg Boss 8 Tamil. இத்தனை சீசனுக்கு நான் சப்போர்ட் பண்ண நபர்கள்லாம் வின்னர்ஸ். இந்த வின்னர்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள லவ்வோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்போ அதுல வழி மாறி போக இல்லை. எதுக்கு வந்தாங்களோ அதைத்தான் பண்ணாங்க. இத்தனை பேரும் பெத்தவங்களை தெய்வமா மதிக்கிறாங்க. சீசன் 7 பொறுத்த வரைக்கும் உண்மையான வின்னர் பிரதீப். அவர் போனதுக்கு அப்புறம் ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப்னு தான் நான் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணேன், சரிங்களா? ஓகே, அப்பா அம்மாவை மதிக்கிற பிள்ளை வாழ்க்கையில தோத்து போகாது. அப்பா அம்மாவை நீ மறந்தீங்கன்னா நீ நாசமாக தான் போகணும். ஓகே மக்களே, இது வந்து ஒன்று. அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள், அடுத்தது வந்து சேது அண்ணா அவர்கள் வச்சு செஞ்சாங்க போலி சௌந்தர்யாவை. இந்த அம்மா, இந்த சௌந்தர்யாவோட அப்பா அம்மா அவங்களுடைய பிரதர் தரமான நபர்கள். ஆனா இந்த சௌந்தர்யா அவங்களுக்கு உண்மையா இருக்கான்னா இல்லை, சத்தியமா இல்லை. அது மக்கள் செல்வனும் இன்னைக்கு சொல்லியிருப்பாரு, முத்துக்குமரன் அவர்களும் சொல்லியிருப்பாங்க. 100% உண்மை. அப்படிப்பட்ட அப்பா அம்மாக்கு சொல்லாம எவனோ ஒருத்தன் வருவான், அவனுக்கு வந்து I love you.
என்ன சரி, அப்ப அது அவங்களுக்கும் அடிச்சிருக்கு போல இருக்கு, என்ன இது பித்தலாட்டம் பண்ணுதுக்கு. அடுத்தது முத்துக்குமார் அவர்கள் சொன்னாரு, அதாவது இந்த அம்மா இந்த வீட்டுக்குள்ள பண்ணதுல ஒரு ரியாக்ஷன் கூட அவங்க சொந்த வீட்டுல பண்ணதில்ல, அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட பிரதரே சொன்னாங்க அப்படின்னு. Which மீன் என்ன, இது பக்கா ஃபேக்கா இருக்கு. ஒருத்தன் வந்தான் இல்ல போன சீசனுக்கு போனவன், இப்ப விஷ்ணு, அவன் ஃபுல்லா ஸ்கிரிப்ட் எழுதி பிஆர் டீம் சொல்லி இப்ப இப்படி இப்படி பண்ணுன்னு இதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்கு. அந்த ஃபேக்னஸை முத்து உடைச்செறிந்தாரு. முத்துக்குமார் அவர்கள் மட்டுமில்ல, சேதுபதி அண்ணா அவர்களும் இந்த போலீஸ் சௌந்தர்யா வச்சு செய்தாரு. பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு, தரமான செய்கை. எத்தனை பேர் இதை என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க மக்களே. இன்னைக்கு வந்த விடயங்கள்ல ஃபர்ஸ்ட் சுட சுட சில விடயங்களை பேச ஆசைப்பட்டேன், அது இந்த விடயங்கள் தான். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. பட் what ever, மக்கள் செல்வன் வீக்கெண்ட் எபிசோட் வேற லெவல் மக்களே. நன்றி.